இந்த கோயில் இலங்கையில் உள்ளது. இது ஒரு நாக வழிபாடு செய்யப்படும் ஆலயம். தமிழ்நாட்டிலும் நாகதம்பிரான் கோயில் உள்ளது. இலங்கைக்கு விஜயன் வரும் பொழுது இலங்கையில் நாகர்கள் மற்றும் இயற்கர்கள் என்னும் இரு இனங்களாக இருந்தார்கள். அவர்கள் தமிழர்களே. தமிழ்நாட்டிலும் நாகர்கள் என்ற பெயரில் தான் தமிழர்கள் அன்று இருந்தார்கள். யாழ்ப்பாணத்திற்கு நாக தீபம் என்றும் இலங்கையை நாகத்தீவு என்றும் ஆரம்பத்தில் அழைத்தார்கள். நாகங்களை போற்றுவது இலங்கையில் இன்று வரை வழக்கமாக உள்ளது. தமிழ்நாட்டிலும் அந்த வழக்கங்கள் அங்கங்கே காணப்படுகின்றன. வரலாற்றில் மூன்று பிரசித்தி பெற்ற நாகங்கள் உள்ளன. ஒன்று ஆதிசேஷன், மற்றொன்று வாசுகி, மற்றொன்று காளிங்கன். ஆதிசேஷன் எங்கே இருக்கும் என்றால் பாற்கடலில் இருக்கும். அதன் மேல் திருமால் பள்ளி கொள்வார். அடுத்தது வாசுகி பாம்பு ஈசனின் எம்பெருமானின் கழுத்தில் அலங்கரித்த வண்ணம் இருக்கும். அவை மிகப்பெரிய பாம்பு. பாம்புகளின் அரசனே வாசுகிதான். அடுத்தது காளிங்கன். காளிங்கனின் நர்த்தனம் ஆடியது அனைவருக்கும் தெரியும். இந்த மூன்று மிக பிரமாண்டமான நாகங்கள் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவை என்பது வரலாறாகும்.